Chengalpattu அருகே புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது கடலில் மூழ்கி இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ். இவருடைய மகன்கள் நிவாஸ், ரிதீஷ் ஆகியோர் பள்ளி விடுமுறையை கழிக்க சதுரங்கப்பட்டினத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக சதுரங்கப்பட்டினம் அருகே உள்ள முகத்வாரத்திற்கு சென்ற இருவரும் கடலில் இறங்கி குளித்துள்ளனர். அப்போது இருவரும் நீரில் மூழ்கினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மீனவர்கள் மாயமான இரண்டு சிறுவர்களையும் தேடும் பணியில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தேடியும் கிடைக்காத நிலையில் இரண்டு சிறுவர்களின் சடலங்களும் கரை ஒதுங்கின. நிகழ்விடத்திற்கு வந்த கல்பாக்கம் போலீசார் சிறுவர்களின் சடலங்களை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு சதுரங்கப்பட்டினம் கடற்கரையில் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியது. இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து அசம்பாவிதங்களை தவிர்க்க கடற்கரையில் இருந்த பொதுமக்கள் போலீசாரால் வெளியேற்றப்பட்டனர்.